காமராஜர் ஐயாவுக்கு ஒரு செயல் திட்டம் விஷயமா அவசரமாக கலெக்டர்கிட்ட பேசணும். உடனே காமராஜர் ஐயா தன்னோட பிஏவை கூப்பிட்டு, நான் அந்த கலெக்டர்கிட்ட உடனே பேசணும்னே, உடனே ஃபோனை போட்டு அந்த கலெக்டரை லைனில் கூப்பிட்டு என்கிட்ட கொடுன்னே அப்படின்னு காமராஜர் ஐயா சொல்ல, உடனே காமராஜர் ஐயாவோட பிஏ கலெக்டருக்கு ஃபோன் அடிக்கிறார். ஆனால் எதிர்முனையில் ஃபோன் எடுத்தது கலெக்டர் இல்லைங்க, கலெக்டரோட பிஏ. அவர் ஃபோன் எடுத்துட்டு, கலெக்டர் ஐயா நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கிறார், அவர் தூங்கும்போது எழுப்புனா ரொம்ப கோவப்படுவார், அவரை இப்போ எழுப்ப முடியாது அப்படின்னு சொல்கிறார். அப்போது காமராஜர் ஐயாவோட பிஏக்கு பயங்கர கோவம். நான் தமிழக முதலமைச்சரோட பிஏ பேசுகிறேன், உடனடியாக கலெக்டரை எழுப்புங்க, எழுப்பி அவர் கையில் தொலைபேசியை கொடுங்க, காமராஜர் ஐயா தொலைபேசி பக்கத்திலேயே உட்கார்ந்துருக்கிறாங்கன்னு சொல்கிறார். அதுக்கு அந்த கலெக்டரோட பிஏ மறுபடியும், அதெல்லாம் எழுப்ப முடியாது, அவர் தூங்கும்போது எழுப்புனா ரொம்ப கோவப்படுவார், ரொம்ப திட்டுவார், என்னால் முடியாது, என்னை யார்ட்டும் எழுப்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லிட்டார். ஆனால் காமராஜர் ஐயாவோட பிஏவுக்கு மறுபடியும் கோபம் தாங்க முடியல. நாலரை கோடி மக்கள் தெரிஞ்செடுத்த தமிழக முதலமைச்சரோட பிஏ பேசுகிறேன், இந்த நிமிஷம் நீ கலெக்டரை கண்டிப்பாக எழுப்பணும்னு சொல்ல, ஆனால் கலெக்டரோட பிஏ எந்த விதமான கவலையும் இல்லாமல் அதே பதிலை திரும்பவும் சொல்கிறார், கண்டிப்பாக எழுப்ப முடியாது அப்படின்னு சொல்கிறார். உடனே பிஏவுக்கு பயங்கர கோபம். நேரடியாக போகிறார் காமராஜர் ஐயா கிட்ட. ஐயா, நீங்கள் தான் பேசுகிறீங்க, தொலைபேசி பக்கத்திலே உட்காந்துருக்கிறீங்க, நீங்கள் பேசணும்னு ஆசைப்பட்டீங்க, உடனே பேசணும்னு சொன்னேன், ஆனால் கலெக்டரோட பிஏ கலெக்டர் தூங்குறாரு, கண்டிப்பாக பேச மாட்டார்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னார். காமராஜர் ஐயா என்ன சொல்லுன்னு தெரியல. காமராஜர் ஐயா போயிடுறாங்க. மறுநாள் அந்த கலெக்டரை பார்க்க காமராஜர் ஐயா நேரில் போகிறாங்க. நடந்த விஷயத்தை கே கேள்விப்பட்ட கலெக்டர் நடுநடுங்கி போய் உட்கார்ந்துருக்கிறார் தன்னோட கேபின்ல. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், தமிழகத்தோட முதலமைச்சர் பேசுகிறாருன்னு சொல்லியும் ஒரு சாதாரண கலெக்டரோட பிஏ அதை அட்டன் பண்ணலை. அப்போது இப்போ அந்த நிமிஷம் அந்த அந்த விஷயம் இப்போ நடந்திருந்தா அந்த கலெக்டர் தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றிருப்பாங்க. ஆனால் காமராஜர் ஐயா அதிகாலையிலேயே அந்த கலெக்டரோட வீட்டுக்கு போகிறார். போய் அந்த கலெக்டரை பார்த்து பேசுகிறார். கலெக்டர் பயந்து போய் உட்காந்துருக்கிறார். அப்போ காமராஜர் என்ன தெரியுமா கேட்டார்? அந்த பிஏவை கூப்பிடுங்க என்ன அப்படின்னு சொல்ல அந்த பிஏ பயந்து போய் வந்து நிற்கிறார். அப்போ கலெக்டர்கிட்ட சொல்கிறார், இவரை எனக்கு பிஏவை அனுப்ப முடியுமா அண்ணே அப்படின்னு கேட்க, உடனே கலெக்டர் ஏன் ஏன்னு கேட்க, நீங்கள் சொன்ன வேலையை நான் தூங்கும்போது எழுப்பக்கூடாதுன்னு நீங்கள் சொன்ன அந்த வேலையை தன்னோட கடமையை கரெக்டாக செஞ்சா, அதுக்காக தான் சொன்னேன், அவன் எனக்கு பிஏவா தர முடியுமா அண்ணே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்குறார். காமராஜர் ஐயா அந்த பிஏ மேலே கோவப்படலை, அந்த கலெக்டர் மேலேயும் கோவப்படலை, அந்த சம்பவத்தையே மறந்துட்டார். தான் பேச வந்த அந்த செயல் திட்டத்தை பற்றி பேசிட்டு காமராஜர் ஐயா சந்தோஷமாக போயிட்டாங்க. காமராஜர் ஐயா ஒரு முதலமைச்சர் மட்டும் இல்லைங்க, ஒரு நல்ல மனுஷனும் கூட. எல்லாரையும் எந்த அளவுக்கு மன்னிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மன்னிச்சார். எந்த அளவுக்கு இறங்கி மக்கள் கூட உட்கார்ந்து பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசினார். காமராஜர் ஐயான்ற ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் வாழ்ந்தான்றதை விட காமராஜர் ஐயா ஒரு சகாப்தம்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகால பொற்காட்சியை கொடுத்திருக்கிறார் தமிழக மக்களுக்காக. காமராஜர் ஐயா என்றுமே மக்கள் நினைவில்.